வந்தே மாதரம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு மாம்பழத்துலேருந்து மாம்பழம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஜெயலலிதா மேடத்தால் என்னை ராமநாதபுரம் மாற்றினாங்க. ராமநாதபுரம் ரேஞ்சுக்கு. இப்போ சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம். இப்போ பெரிய பெ பெரிய பேச்சு அடிபட்டுருக்குல்ல, அந்த திருப்புவனம் சர்க்கிளுக்கு நான் இன்ஸ்பெக்டரு. திருப்புவனம், பழையனூர், பூவந்திங்கிற மூணு ஸ்டேஷனுக்கு. ஒரு நாள் நைட்டு சினிமா பார்த்துட்டு, மதுரையில் சினிமா, ஒரு ஹிந்தி சினிமான்னு நினைக்கிறேன், பார்த்துட்டு ஒரு ஒன்றே காலுக்கு ரயில்வே திருப்புவனம் போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், என்னுடைய சர்க்கிள் ஆஃபீஸ் அந்த ரோட்டுக்கு அந்த சைடுக்கு எதிர்த்தாப்புல போய் லாக்கப், ஏ யாரையும் லாக்கப்பில் போடாதுங்கப்பா, சட்டசபை நடந்துக்கிட்டு இருக்கு, ஏதாவது பிரச்சனை ஆகி போச்சுன்னா மும்பாய் போவோம், அதனால் யாரையும் லாக்கப்பில் போடாதங்கன்னு சொல்லிட்டு, ஐயா சரிங்க ஐயான்னு சொன்னார் பாராக்காரர். அப்படின்னு சொல்லி நான் வீட்டில் போய் படுத்துட்டேன். எதிர்த்தாப்புல சர்க்கிள் ஆஃபீஸ் கம் வீடு படுத்தாச்சு. ஒரு ரெண்டரை மணிக்கு போல் ஸ்வீப்பர் கண்ணன் பேர் நினைக்கிறேன், ஸ்டேஷனை சுத்தம் படுத்துகிறவர் கண்ணன் ஐயா ஓடி இருந்தார். கதவை தட்டுறாரு. ஐயா ஐயா என்னய்யா அப்படின்னு. லாக்கப்பில் ஒருத்தன் செத்து கிடக்குறாங்க அப்படின்னாரு. என்னது லாக்கப்பில் ஒருத்தன் செத்து கிடக்குறானா, என்னையா அது? ஐயா செத்து கிடக்குறான் ஐயா, பாராக்காரங்க ஓடி போயிட்டாரியா அவர். சரின்னு சொல்லி நம்ம ஓட முடியாதுல்ல, நான் போனேன். போனால் அவன் அப்படியே ரத்தத்தில் கிடக்குறான் லாக்கப்பில். அது வெள்ளைக்காரன் காலத்தில் கட்டின போலீஸ் ஸ்டேஷன் அது. அந்த செவரெல்லாம் கல்ல பாறாங்கல்லாலாம் இருக்கும். அதில் முட்டிக்கிட்டு கீழே விழுந்து கிடந்தான் போல இருக்குது. அப்படி போய் கொஞ்சம் டக்குன்னு பிஸ் அடித்தான் அவன் மேலே. அடிச்சோடனே லேசாக ஒரு முடங்கு முடங்குனா, என்னடா உயிர் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த கண்ணன்கிட்ட சொல்லி ஒரு ஹோமியோபதி டாக்டரை வர சொல்லி அவர் ஏதோ ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அவனை சரி பண்ணிட்டார். ஆனால் இதுக்கிடையில் செய்தி பரவிடுச்சு. எப்படி பரவிச்சுன்னு தான் தெரியல எனக்கு. ஆனால் அவர் இரநூறு டிஎம்கேக்காரங்கக்கிட்ட ஸ்டேஷன் வாசலில் வந்து இன்ஸ்பெக்டர் கொன்னுட்டாரு கொன்னுட்டாருன்னு ஒரே கலவரம். இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நிகழ்ச்சி நடந்தது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன நிகழ்ச்சி என்னென்னா, தா கிருட்டின ஆளுங்களும் மூக்க அழகிரி ஆளுங்களும் குரூப் ரெண்டு குரூப் அப்போது அடிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வருது எனக்கு. அப்போ நான் சிவகங்கையில் எஸ்பி ஆஃபீஸில் மீட்டிங்கில் இருந்தேன். இந்த தகவல் கிடைச்ச உடனே உடனே வேகமாக கிளம்பி Mohanraj என்னென்னு போய் பாருங்கன்னாரு எஸ்பி. சரின்னு சொல்லி கிளம்பி போனேன். போனோம், வேகமாக போயா வேகமாக போனால் சேலத்து பையன் தான் ஒருத்தன் டிரைவர். ஐயா இருங்கய்யா, நீங்கள் என்னதையா வேகமாக போய் என்ன பண்ண போகிறீங்க, அடிக்கிட்டு அப்புறம் போங்கன்னு. இருந்தாலும் போனால் அது போகிறதுக்குள்ளே அங்கே எல்லாம் சண்டைலாம் முடிஞ்சு போச்சு. ஒரு ப ஒரு ஏழு எட்டு பேர் ம மதுரை ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருந்தாங்க. போனால் எல்லாருக்கும் மண்டையில எல்லாம் காயம் இருந்தது. சரின்னு சொல்லி ஒரு குரூப் மேலே, எந்த குரூப் மேலேன்னு போட்ட ஞாபகம் இல்லை எனக்கு, த்ரீ not seven போட்டுட்டேன். த்ரீ not செவன்னா எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆர் போட்டு எஸ்பிக்கெல்லாம் அனுப்பிச்சி வச்சுட்டேன். அவங்க வந்து அந்த பாதிக்கப்பட்ட குரூப் அந்த எஃப்ஐஆர் யார் மேலே போட்டோன்னா அவங்க கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து சேர்ந்துட்டாங்க உள்ள, அடிச்சு கொன்னுட்டார் கொன்னுட்டாருன்னு. அப்புறம் அவன் சாவலப்பா உயிரோடு தான் இருக்கான், அப்படியே வாடா வெளியே வாடா அவனை பார்க்கணுமா அவருங்க. அவன் உடனே இல்லையா நான் வந்து என்னுடைய காதலி இந்த கிராமத்தில் இருக்கா, நீங்கள் அவளை கூட்டு வந்தால் தான் நான் வெளியே வருவேன் அப்படின்னா. அப்புறம் இன்ஸ்பெக்டர் கொஞ்ச நேரம் மாமா வேலை பார்த்து என்னுடைய ஜீப் அனுப்பிச்சு அந்த பொண்ணை கூப்பிட்டு வந்தேன். கூட்டு வந்தோன்னே அவர் தோளில் கை போட்டுக்கிட்டு ஒரு நாலரை மணிக்கு போல் அவர் வெளியே வந்தார். வந்து ஐயா நல்லவர், இந்த ஐயா நல்லவர், நான் கார் திருடேன், என்னை கலாக்கப்புல போட்டது விருதுநகர் இன்ஸ்பெக்டர் தான் போட்டு போனார். நான் வாழ்க்கையை வெறுத்து போய் மண்டையில் ஏற்றினா ஐயா தான் என்னை காப்பாற்றினார், நல்லவர், அவர் என்ன ஒன்றும் பண்ணலை அப்படின்னு. உடனே திமுக காரங்களாம் நொந்து போய் போயிட்டாங்க. இப்போ நினச்சி பார்த்தா எனக்கு ஒரு சந்தேகமே இருக்குது. இந்த திமுக காரங்களே ஏற்பாடு பண்ணி இந்த விருதுநகர் இன்ஸ்பெக்டர்கிட்ட செட்டப் பண்ணி அவர் கொண்டு அதை அதுக்கெல்லாம் டைம் இல்லை. அப்போல்லாம் யோசனை பண்ணுறதுக்கு நான் உடனே அன்றைக்கி விடிஞ்ச உடனே என்ன பண்ணேன், எஸ்பி அதிகாரிங்க லெட்ரு போட்டேன். ஐயா எப்பா இனிமேல் இந்த வேலையில் என்னால் இருக்க முடியாது, நான் வேலையை விட்டு போகிறேன், நான் ரிசைன் பண்ணுறேன், வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணிட்டேன். இப்போது இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வேளை எப்படி நடந்தாலும் நடந்திருக்குமோன்னு ஒரு சந்தேகம் இருக்குது எனக்கு. ஜெய்ஹிந்த்.